நான்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களை அமமுக அறிவித்த நிலையில் களம் யாருக்கு சாதகமாக இருக்கும் என அலசுகிறது நியூஸ் செவன் தமிழின் இன்றைய தலையங்கம்.
நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் முடிந்து ஆசுவாசம் அடைவதற்குள் வந்துவிட்டது நான்கு சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பரபரப்பு. இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மனநிலையிலேயே இந்த நான்கு தொகுதிகளுக்கும் வாக்காளர்கள் தீர்ப்பளிப்பார்களா, அல்லது ஒரு மாத இடைவேளையும் கட்சிகள் செய்யப்போகும் பிரச்சாரங்களையும் பார்த்து முடிவெடுப்பார்களா என்பதை ஆராய வேண்டியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நான்கு தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்த திமுக ஒட்டப்பிடாரம் தொகுதியை தவிர மற்ற மூன்று தொகுதிகளிலும் பலமான வேட்பாளர்களையே களம் இறக்கியிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அரவக்குறிச்சியில் அதிமுக சார்பாக வெற்றி பெற்று இரண்டாயிரத்து பதினேழில் டிடிவி பக்கம் சென்றதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அதே தொகுதியில் திமுக வேட்பாளராக களம் காண்கிறார். இது திமுகவிற்கு பலமா பலவீனமா என்பது விவாதிக்கப்பட வேண்டியது. இது தவிர டிடிவி தினகரனும் வாக்கு கணக்குகளை வைத்தே வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒட்டப்பிடாரத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சுந்தர்ராஜையே நிறுத்தியிருக்கும் அவர் இஸ்லாமியர் வாக்குகள் அதிகமுள்ள அரவக்குறிச்சியில் சாகுல் அமீது என்பவரை களம் இறக்கியிருக்கிறார். ஆர் கே நகர் வெற்றிக்கு திமுகவின் அலட்சியமும் முக்கிய காரணம் என தினகரனே கூறியிருக்கும் நிலையில் திமுகவும் அதிமுகவும் முழுவீச்சில் செயல்படும் நான்கு தொகுதி தேர்தல் டிடிவிக்கும் கடும் சவாலானதாகவே இருக்கும் என்றே கணிக்கப்படுகிறது. மேலும் சின்னம் தொடர்பான பிரச்சனை நான்கு தொகுதிகளிலும் தொடருமா என்பதும் முக்கிய கேள்வியே. அதிமுகவை பொறுத்தவரை ஒட்டப்பிடாரத்தை தவிர மற்ற மூன்று தொகுதி எம்எல்ஏக்களும் இபிஎஸ் ஆதரவில் இருந்தவர்கள் என்பதால் அம்மூன்று தொகுதிகளையும் மீட்டெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார் எடப்பாடி. அது மட்டுமின்றி ஆட்சியை தக்க வைக்க எட்டு இடங்கள் தேவை என்கிற நிலையில் இந்த நான்கு இடங்களும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் முக்கியம்.